நீட்டை ஒழிப்பதற்கான ரகசியம் எங்க கிட்ட இருக்குன்னு திமுக சொன்னாங்க. ஆனா இந்த ஆட்சியில தான் இருபதுக்கும் மேற்பட்ட உயிர் போயிருக்கு.
இதெல்லாம் தேர்தலுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தைகள், சொல்லாடல். நீங்க சொல்றது என்னன்னா, வயிற்று வலிக்கு கட்டளை திரி போட்டு படுக்கிற மாதிரி. மக்களுக்கு புரிதல் இல்லை. அந்த நேரத்தில் ஒரு குவார்டர் கொடுத்தா, ஒரு கோழிக்கறி கொடுத்தா, ஒரு கொத்து புரோட்டா கொடுத்தா, பத்தஞ்சு பணம் கொடுத்தா குத்திடுறோமில்ல, அந்த மாதிரி தான் இருக்குது. இன்னைக்கு உலகத்தினுடைய குப்பை தொட்டியா இந்தியா மாற்றப்பட்டிருக்குது. நீட்டு வந்ததுக்கு என்ன காரணம்? மேலை நாடுகள்ல, வளர்ந்த நாடுகள்ல தடை செய்யப்பட்ட தொழில்களுக்கு இந்தியாவுக்குள்ள சிவப்பு கம்பளை விரிச்சு விட்டுருக்குறோம். மருத்துவம் மட்டும்தான் படிச்சு வாழ முடியுமா? வேற வேற படி படிக்கக்கூடாதா? வேற துறைகளே இல்லையா? அந்த ஒண்ணுதான் இருக்குதா? மருந்து கடைகள்ல எழுபத்தஞ்சு சதம் இழுத்து மூட வேண்டியதா இருக்கும்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாடு அரசானது நீட் தேர்வுக்காக அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்காங்க.
ம் ம் ம்
இதுல அதிமுக பங்கேற்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க, பாஜகவும் பங்கேற்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
இந்த நிலைப்பாடை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது நீட் தேர்வு உண்மையிலே சரியான முடிவு தான் திமுக எடுத்துட்டு இருக்கா?
ம் ம் என்னை பொறுத்தளவில் நீட் தேர்வு பற்றிய புரிதல் அதை ஆதரிப்பவர்களுக்கும் இல்லை, எதிர்ப்பவர்களுக்கும் இல்லை. நீட் தேர்வு ஏன் வந்தது? நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்ப செயல். ஒரு மருத்துவனுக்கு இலக்கணம் சொல்லும்போது வள்ளுவர் பதிவு பண்றாரு, ஒரு நோயாளி ஒரு மருத்துவர்கிட்ட போனா நோய் நாடி, நோய் என்ன என்பதை கண்டறிய வேண்டும். That is diagnosis. அதுக்கு பின்னாடி தான் எல்லாமே. ரெண்டாவது, நோய் முதல் நாடி, ஏன் இந்த நோய் வந்தது, எதனால் வந்தது, எப்படி நடந்து கொண்டதால் வந்தது, அந்த நோயினுடைய முன் வரலாற்றை முற்றிலுமாக ஆய்ந்து பார்த்து the previous history of the case. இறுதியாக அது தணிக்கும் வாய் நாடி, என்ன மருந்து என்ன சிகிச்சை அளித்தால் இந்த நோய் குணமாகும் என்பதை அறிந்து தெரிந்து புரிந்து அதற்கேற்ப செயல்படுவதே மருத்துவம். நீட்டு வந்ததுக்கு என்ன காரணம்? மேலை நாடுகள்ல, வளர்ந்த நாடுகள்ல தடை செய்யப்பட்ட தொழில்களுக்கு இந்தியாவுக்குள்ள சிவப்பு கம்பளை விரிச்சு விட்டுருக்கிறோம். அதனுடைய விளைவு வெளிப்பாடு இன்னைக்கு உலகத்தினுடைய குப்பை தொட்டியா இந்தியா மாற்றப்பட்டிருக்குது. நிலம், நீர், ஆகாயம், காற்று, வாழுகின்ற மக்களுடைய உடல்நலம் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால நீட்டு வந்திருக்கு. இன்னொரு காரணம், கலப்படம் இல்லாத இடங்களே கிடையாது. உணவு முதல் உயிர் காக்கும் மருந்து வரை எல்லா இடங்கள்லையும் கலப்படம். பால் அறுபத்தொன்பது சதவீதம் கலப்பட பால்னு மத்திய அரசு ஒத்துக்குது. எதை கலக்குறாங்க? ஒரு காலத்துல தண்ணி கலந்துக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு யூரியாவை கலக்கிறோம், வெள்ளை பெயிண்ட் கலக்கிறோம், காஸ்டிக் சோடா, மிருக கொழுப்பு அத்தனையும் கலக்கிறோம். பழங்கள் கார்பைடு போட்டு பழுக்க வைக்காத பழங்களே சந்தையில் இல்லை. இன்னைக்கு பார்த்துருக்கல, உங்களுக்கு தர்பூசணி கூட சொல்லியிருக்காங்க அண்மையில். அதே மாதிரி ஜவ்வரிசி இல்லை, வேதிப்பொருள் கலக்காத ஜவ்வரிசி இல்லை, சமையல் எண்ணெயில் கலப்படம் பண்ணாத எண்ணெய் இல்லை, கருப்பட்டியில் கலப்படம், பலதுலேயும் கலப்படம். இதை இரும்பு கரம் கொண்டு அடக்கினால் அந்த மேலை நாடுகளில், வளர்ந்த நாடுகளில் தடை செய்யப்பட்ட தொழில்களுக்கு இங்க சிவப்பு கம்பளம் விரிப்பதற்கு இடம் கொடுக்காமல் தடுத்து நிறுத்தினால், இந்த கலப்படத்தை இரும்பு கரம் கொண்டு அடக்கினால், பாயில படுத்து நோயில சாகக்கூடிய நோயாளிகளுடைய எண்ணிக்கை வெகுவாக குறையும். அப்படி குறைகின்ற பொழுது இப்போது இருக்கக்கூடிய மருத்துவமனைகளில் சரிபாதி காணாத போகும். மருந்து கடைகளில் எழுபத்தஞ்சு சதம் இழுத்து மூட வேண்டியதாக இருக்கும். அப்படி ஒரு நிலை வருகின்ற பொழுது மருத்துவ படிப்பின் மீதான மவுசு குறையும். இப்ப பொறியியல் கல்லூரி மற்ற கல்லூரிகள்லாம் மாணவர்களை தேடி அலையிற மாதிரி மருத்துவ கல்லூரிகளும் மாணவர்களை தேடி அலையக்கூடிய ஒரு அவலம் வரும். அந்த நிலை வருகின்ற பொழுது நீட் தானாக காணாமல் போகும். இதை பத்தி யாருமே சிந்திக்கிறது இல்லை, பேசுறது இல்லை. ஆக ஒரு தொலைநோக்கு பார்வையில் சிந்திக்கணும். அதான் வள்ளுவர் பதிவு பண்றாரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே.
நீங்க வந்து தொலைநோக்கு பார்வையில சிந்திக்கணும்னு சொல்றீங்க.
ம்
ஆனா தற்காலிக தீர்வு தானே முக்கியமானது. இன்றைக்கு நாம வாழ வேண்டியது முக்கியம் இல்லையா?
அதாவது இன்னைக்கு நம்ம வாழ்றது மட்டுமல்ல, அடுத்த தலைமுறை வாழணும். அதுதான் மிக மிக முக்கியம். குடிபுறம் காத்தோம்பி குற்றம் கடிதல் வடுவன்று வேந்தன் தொழில். குடிமக்களை பாதுகாப்பதும் குற்றவாளிகளை தண்டிப்பதும் அரசனுடைய கடமை. கொலையிற் கொடியாரை வேந்தொருத்தல் பைங்கூழ் களை கட்டதனோடு நேர். நாங்கெல்லாம் பயிர் பண்றோம், அந்த பயிருக்கடையில களை முளைக்குது, இயற்கையானது. அதே போல சமுதாயத்தில் குற்றவாளிகள் தோன்றுவதும் இயற்கையானது. எப்படி களையை பறித்து பயிரை காப்பாற்றுகின்றோமோ அது போல கொடும் குற்றவாளிகளுக்கு உயரிய தண்டனை கொடுத்து மக்களை காப்பாற்றுங்கிறாரு. அதனால ஏத்தனா தூக்கலைங்கிறார் வள்ளுவர். இப்போ கலப்படம் செய்வோருக்கு உயரிய தண்டனை கொடுத்திருந்தால் இந்த நிலம் வந்திருக்குமா? இல்ல மேலை நாடுகள்ல வளர்ந்த நாடுகள்ல தடை செய்யப்பட்ட தொழில்களுக்கு சிவப்பு கம்பளம் விரிக்காமல் விட்டிருந்தால் இன்னைக்கு நிலம், நீர், காற்று, ஆகாயம், உடல்நல இந்த அளவு கெட்டு போயிருக்குமா? திரும்பின பக்கமெல்லாம் புற்றுநோயாளிகள். அப்புறம் ஐவிஎஃப், இந்த மாலட நீக்க மருத்துவமனை, வாடகை தாய்ங்கிறாங்க, சோதனை குழாய்ங்கிறாங்க, கருவூட்டு மையம்ங்கிறாங்க, ஒரு குழந்தை கொண்டா இருபது லட்சம்ங்கிறாங்க. இதெல்லாம் தேவையா? ஒரு தொலைநோக்கு பார்வை வேண்டாமா? குடிதழி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதழிய நிற்கும் உலகு. குடிமக்கள் நலனில் அக்கறை கொண்டு தொலைநோக்கு பார்வையில் சிந்தித்து வரும் தலைமுறையை முன்னிறுத்தி நல்லாட்சி நடத்துகின்ற ஒரு மாநில ஆட்சியாளன் பின்னால் ஒட்டுமொத்த உலகமும் அணிவகுத்து நிற்கும். இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருந்தா ஒட்டுமொத்த உலகம் நம்மளை பார்த்து காரித்தான் துப்பும்.
நீட்டை ஒழிப்பதற்கான ரகசியம் எங்க கிட்ட இருக்குன்னு திமுக சொன்னாங்க. ஆனா இந்த ஆட்சியில தான் இருபதுக்கும் மேற்பட்ட உயிர் போயிருக்கு.
அதாவது நீட்டை ஒழிக்கக்கூடிய ரகசியம் நான் சொன்னதுதான், அதுதான் நிரந்தர தேர்வு. நீங்க சொல்றது என்னன்னா, வயிற்று வலிக்கு கட்டளை திரி போட்டு படுக்கிற மாதிரி. கட்டளை திரி போட்டு படுத்தா வயிற்று வலி போயிருமா? போகாது. அந்த மாதிரி இதெல்லாம் தேர்தலுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தைகள், சொல்லாடல். என்ன சொன்னாங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து நீட் ஒழிப்பதாக இருக்கும்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் என்ன சொன்னாங்க? செயின்ட் ஜார்ஜ் கோட்டையை பிடிச்சா மட்டும் ஒழிக்க முடியாது, செஞ்சோ செங்கோட்டை பிடிச்சா தான் ஒழிப்பும்னாங்க. செங்கோட்டை பிடிக்க முடியல. அதனால இன்னைக்கு போராட வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. ஆக நீட்டுக்கு நிரந்தர தீர்வு நான் சொன்னதுதான். ஒன்று, வளர்ந்த நாடுகளில் தடை செய்யப்பட்ட தொழில்களுக்கு சிவப்பு கம்பளம் விரிக்கிறதுக்கு தடை பண்ணணும். உணவு முதல் உயிர்காக்கும் மருந்து வரை கலப்படம் இல்லாத இடங்களே இல்லை. இரும்பு கரம் கொண்டு இந்த கலப்படத்தை அடக்க வேண்டும். இதை செய்தால் பாயிலே படுத்து நோயிலே சாகுகின்ற நோயாளிகள் எண்ணிக்கை வெகுவாக குறையும். அப்போது மருத்துவ படிப்பின் மீதான மவுசு குறையும். நீட் தானாக காணாமல் போகும். இதை ஒழிக்கின்ற வழி. இந்த நிரந்தர தீர்வை பற்றி யாருமே சிந்திக்கிறது இல்லை. எல்லாமே இப்போதைக்கு இப்போதைக்கு இப்போ தேர்தல் நேரத்தில் நாங்கள் என்ன நினைக்கிறோம்? என் வீட்டில் எவ்வளோ எவ்வளோ கொடுப்பேன் நீ எனக்குன்னு வாங்கிட்டு தானே குத்துறோம். அந்த மாதிரி இருக்குது இந்த நிலைப்பாடு. ம் அந்த நேரத்தில் ஒரு குவார்டர் கொடுத்தா, ஒரு கோழிக்கறி கொடுத்தா, ஒரு கொத்து புரோட்டா கொடுத்தா, பத்தஞ்சு பணம் கொடுத்தா குத்திடுறோமில்ல, அந்த மாதிரி தான் இருக்குது.
திமுக இப்ப செய்யக்கூடிய இந்த நடவடிக்கையானது தமிழ்நாடு மக்கள் வந்து ஏத்துப்பாங்களா?
அதாவது மக்களுக்கு புரிதல் இல்லை. புரிதல் இருந்திருந்தால் நான் சொன்னதை வந்து சொல்லியிருப்பாங்க. ஆக தொலைநோக்கு பார்வை சிந்தனை இன்று நமக்கு இல்லை.
இப்படியே போயிட்டு இருந்தா இங்க இருக்கக்கூடிய மருத்துவ மாணவர்களுடைய நிலைமை என்னதான் ஐயா ஆகிறது?
சார், மருத்துவமான மருத்துவம் மட்டும்தான் படிச்சு வாழ முடியுமா? வேற வேற படி படிக்கக்கூடாதா? வேற துறைகளே இல்லையா? அந்த ஒண்ணுதான் இருக்குதா? இப்போ மருத்துவ படிப்புங்கிறது உயரிய துறையா? ஆ ஏன் வேறங்க, உயிர்காக்கும் துறையா இருக்கலாம்.
உயிர்காக்கும் துறை இல்லையா?
அது உயிர்காக்கக்கூடிய நோய் நோய் தடு நோய் நோய் தடுக்கு வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும். வருமுன்னர் நீங்க தடுத்து நிறுத்துங்க. இளைதாக முள்மரம் கொள்க, களையுணர் கைகொள்ளும் காழ்த்த விடத்து. ஒரு சீமக்கருவை ரெண்டு இலை விட்ட உடனே புடுங்குன்னு எளிதா புடுங்கிடலாம். இவ்வளவு உயரம் வளர்ந்துட்டா புடுங்கணும்னா கையை குத்தத்தான் செய்யும். அந்த மாதிரி வளர விட்டுட்டோம். வளர்ந்த நாடுகளை தடை செய்யப்பட்ட தொழில்களுக்கு சிவப்பு கம்பளை விரிச்சுட்டு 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 நாட்டை உலகத்தினுடைய குப்பை தொட்டியா மாத்திட்டோம். திருப்பூர் இன்னைக்கு நாற்பதாயிரம் கோடி அந்நிய செலாவணி ஈட்டி கொடுக்குது இல்லைன்னு சொல்லுவேன். நொயிலாறு செத்து போச்சே, அதை எப்ப மீட்டெடுக்க போறோம்? ஆ கொடுமணல் நாகரிகம் என்னாச்சு? நம்ம கண்ணு முன்னாடியே காணாத போயிட்டுதே. இதுக்கெல்லாம் என்ன தீர்வு? அடுத்த தலைமுறை எப்படி வாழ்றது? ஒரு தொலைநோக்கு பார்வை வேண்டாம், சிந்தனை வேண்டாம். ஒரு திட்டம் தீட்டுவதால் விளையும் நன்மை என்ன, தீமை என்ன, இரண்டையும் எடை போட்டு விடை கண்டு நன்மை கூடுதலாக இருந்தால் செய்ய வேண்டும், தீமை கூடுதலாக இருந்தால் கைவிட வேண்டும். அதுதான் ஒரு திட்டத்தினுடைய இலக்கு, இலக்கணம்.
நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையான் ஆளப்படும். அப்படி திட்டமிடல் இல்லையே, மத்திய அரசுல இல்லை, மாநில அரசுகள் இல்லை. அதனுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு நோயாளிகளுடைய எண்ணிக்கை பெருகி இந்தியாவிலிருந்து வெளிநாட்டுல போய் மருத்துவம் படிக்கிறோம், வங்காளதேசத்துல போய் படிக்கிறோம், உக்ரைன்ல போய் படிக்கிறோம், ரஷ்ய நாடுகள்ல போய் படிக்கிறோம். ஏன் இந்த நிலைமை? இதுதான் காரணம்.
நிச்சயமா ஐயா, நீட் தேர்வுல இருக்கக்கூடிய ரகசியத்தை எப்படிப்பட்டது அப்படின்னு தமிழ்நாடு மக்கள் ஆர்வமா பார்த்துட்டு இருக்கும் பொழுது மிக பெரும் ஒரு ரகசியத்தை உடைத்து சொன்னதற்கு மிக பெரும் நன்றி ஐயா.
நன்றி, உங்களுக்கும் நன்றி.